பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை பதினைந்து. இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், ஏனெனில் தன் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடம் இருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் மனமாற இயேசுவின் பெயரால் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய இரக்கமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய துணையும் உங்களோடு கூட இருப்பதாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே தவறாமல் நற்கருணை ஆராதனையில் நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள். அதை நினைக்கும் பொழுது மிகவும் சந்தோஷப்படுகின்றேன். ஆனால் நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டு, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன் பிறகு அவருடைய கரங்களிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்கிறீர்கள் என்பதை நீங்கள் ஆய்ந்தறிந்து பார்க்கும்படியாக உங்களை நான் அழைக்கின்றேன். உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறதா என்பதை இந்த நாளிலே சுய ஆய்வு செய்து பாருங்கள். இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் என் நண்பர்கள் என்று. உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நண்பராக அழைக்கின்றார், அவருடைய நண்பராக அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவே இந்த நாளிலே அவரிடம் ஒப்புரவாகுவோம். பாருங்கள், நண்பர் என்றால் உங்களுக்கு உயிர் நண்பர்கள் இருக்கலாம், உங்களோடு பழகி கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் உண்டு. சிறு வயதில் இருந்தே சில நண்பர்கள் தொடர்ந்து உங்களோடு பழகி கொண்டு இருக்கலாம். பள்ளி பருவத்திலே நண்பர்கள் இருக்கலாம். நீங்கள் கல்லூரியில் படிக்கும் பொழுது உங்களுக்கு நண்பர்கள் இருக்கலாம். திருமணம் ஆன பிறகு உங்களுக்கும் நண்பர்கள் இருக்கலாம். பல வகையான நண்பர்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள். ஆனால் உயிர் நண்பன் என்று சொல்லி உங்களுக்கு யாராவது இருப்பார்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் உங்களுடைய உயிர் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வீர்கள். அப்படித்தானே? எனக்கும் அப்படி ஒரு அனுபவம் இருக்கின்றது.
இதே போல் அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இதுதான் இரு நண்பர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவு. எல்லா விஷயங்களையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் சொல்லுகின்றார், நானே உனக்கு உற்ற நண்பனாக இருப்பேன் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை உங்களுக்கு உற்ற நண்பராக, நல்ல ஒரு ஃபெய்த்ஃபுல் நண்பனாக இருந்தவர் கூட உங்களை ஏமாற்றி இருக்கலாம். இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரிடம் ஒப்புரவாகி எல்லா காரியங்களையும், குடும்ப காரியங்களை வெளியிலே சொல்ல முடியாது, குடும்ப பிரச்சனைகளை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து அவரோடு பேசி அவரிடம் சொல்லி பாருங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து அப்படியே உங்களுடைய குரலை கேட்பார். ஆதாம் ஏவாளுடைய குரலை கேட்க ஏக்கம் கொண்ட நம் தந்தை கடவுள் அவருடைய ஒரே பேரான மகனை அனுப்பியிருக்கின்றார். எதற்கு தெரியுமா? என்னுடைய மகன் மக்களோடு மக்களோடு இருப்பார், ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகளுடைய குரலை அவர் கேட்பார் என்பதற்காக நமது நடுவில் அனுப்பிவிட்டார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இதோ நற்கருணை நாதராய் நமது முன்பாக இருக்கின்றார். அவர் இந்த நாளிலே உங்களை அவருடைய நண்பராக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்களா என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, சீராக்கு பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவரது உயர்வு அவருடைய பகைவருக்கு வருத்தம் தரும், அவரது தாழ்வு நண்பரையும் விலகி போக செய்யும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நண்பர்களை சந்தித்திருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை தாழ்ந்து போய்விட்டது, உங்களுடைய கையிலே காசு பணம் இல்லை, உங்களுடைய குடும்பத்திலே வறுமை இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் உங்களுடைய நண்பரிடம் பேசி பாருங்கள். உண்மையிலே எத்தனை நண்பர்கள் வந்து உங்களோடு பேசி உங்களுக்கு உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட நண்பர்கள் யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள் உண்மையான நண்பர்களாக. பாருங்கள், யோபினுடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன? அவருக்கு மூன்று நண்பர்கள் இருந்தார்கள். அவர் யோபினுடைய வாழ்க்கையிலே பிரச்சனை வந்தது, எல்லாவற்றையும் இழந்து போனார், நோய்வாய்ப்பட்டார், தன்னுடைய உடல் முழுவதும் புண்களால் வதைக்கப்பட்டார். அவர் ஒரு ஓட்டை எடுத்து தன்னுடைய உடலை சுரண்டி கொண்டே இருப்பாராம். அவருடைய அருகில் யாரும் செல்ல முடியாது, அந்த அளவுக்கு அந்த தோல் அழுகி நாற்றம் எடுக்குமாம். அவர் ஒரு போர்வையை போத்தி கொண்டு கண்ணீரோடும் வேதனையோடும் அப்படியே இருந்த நேரத்திலே மூன்று நண்பர்கள் அவரை தேடி சென்றார்கள். நீங்கள் முழுவதும் யோபு புத்தகத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் எப்படி அவரை பழித்துரைத்தார்கள், எப்படி அவமானப்படுத்தினார்கள் என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த நண்பர்கள் யோபு செல்வ செழிப்போடு இருக்கும் பொழுது, மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய நேரத்திலே அவரோடு சேர்ந்து உண்டு களித்து குடித்து கும்மாளம் அடித்தவர்களாக இருக்கலாம். யோபுவினுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்த பிறகு அப்படியே எல்லாவற்றையும் மாற்றி பேசினார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதையுமே மாற்றி பேசக்கூடிய தெய்வம் இல்லை. நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பணம் உடையவருக்கு நண்பர் பலர் இருப்பர், ஏழைக்கு இருக்கும் ஒரே நண்பரும் அவரை விட்டு விலகி போவார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யோபுவோடு இருந்த மூன்று நண்பர்களும் அவரை விட்டு விலகி போனார்கள். இதே போல் உங்களை விட்டு உங்களுடைய நண்பர்கள் விலகி போய் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, அவை அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் சில நபர்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து பிரித்து எடுத்து விடுவார். அதற்காக நாம் சந்தோஷப்பட வேண்டும், அதற்காக நாம் மகிழ்ச்சிப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனை நம்மிடமிருந்து பிரித்து எடுக்கிறார் என்றால் ஆண்டவர் உங்களோடு இருக்க விருப்பப்படுகிறார் என்பதுதான் அர்த்தம். எனவே இந்த நேரத்தில், ஐயோ எனக்கு நண்பர்கள் இல்லையே, என்னுடைய நண்பன் எனக்கு துரோகம் செய்து விட்டானே, என்னுடைய நண்பி எனக்கு துரோகம் செய்து விட்டாளே, நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், எதற்காக நான் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், என்னுடைய கணவரை ஒரு நண்பரை போல் நினைத்தேனே, என்னுடைய மனைவியை நண்பரை போல் நினைத்தேனே, துரோகம் செய்து விட்டார்களே என்று சொல்லி வருத்தத்தோடும் கவலையோடும் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், நீங்கள் என் நண்பர்கள், நான் உங்களுடைய நண்பன் என்று அவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்போம், ஆண்டவர் மீது கண்களை பதிய வைப்போம், ஆண்டவரோடு இணைந்து இருப்போம், ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தைகளை கேட்போம், ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய கரங்களில் இருந்து நிறைவான ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது என்னோடு இணைந்து சில மணி துளிகள் நாம் செபிப்போமாம். நாம் செபிக்கும் பொழுது நம்முடைய நண்பர்களுக்காகவும் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீங்கள் என் நண்பர்கள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களுக்கு ஒரு நண்பராக ஒரு நண்பியாக நீர் கடந்து வருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நண்பர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள், எவ்வளவோ நண்பர்களை பார்த்து இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் கஷ்டத்தில் இருந்த நேரத்திலே எந்த ஒரு நண்பர்களும் எங்களை தேடி வரவில்லை. நாங்கள் கஷ்டத்தில் அவரை தேடி போக நேரத்திலே அவர்கள் தங்களுடைய கரங்களை மடக்கி கொண்டார்கள், தங்களுடைய கரங்களை விரித்து அவர்கள் உதவி செய்யவில்லை. அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களிடம் பணமும் காசும் இருந்த நேரத்திலே அநேக நண்பர்கள் எங்களை தேடி வந்தார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் தாழ்வு உற்றதை அறிந்த பிறகு நண்பர்கள் அனைவரும் எங்களை விட்டு விலகி சென்றார்கள். ஆனால் நீரே எங்களுக்கு உற்ற நண்பராய் இருக்கின்றீர். நீரே எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு நேசராகவும் தெய்வமாகவும் இருக்கின்றீர். தகப்பனே, உம்மீது நம்பிக்கை வைத்து உம்மீது விசுவாசம் வைத்து இதோ உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கூக்குரலை கேட்பீராக. நீரே எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து ஆசீர்வதியும் தகப்பனே. நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.